இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டுமாய் இந்த நம்பிக்கை சுடர் வலையொலியில் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, புதிய ஆண்டை நாம் இன்று தொடங்குகின்றோம். இந்த ஆண்டின் முதல் நாளிலே கடவுளின் தாயாகிய மரியாவின் பார்வையில் கீழ் நாம் நிற்கின்றோம். அன்னை மரியாள் இயேசுவின் தாய் மட்டுமல்ல, நம்முடைய தாயும் ஆவார். சிலுவையில் உயிர் தந்த இயேசு அன்னை மரியாளையும் நமக்கு தந்தார். இதோ உன் தாய். அன்னை மரியாள் நமக்கு கற்றுத்தரும் முதல் பாடம் இதுதான், கடவுளின் அரவணைப்பை ஏற்றுக்கொள்வது. நற்செய்தியில் மேய்ப்பர்கள் மரியாவை சந்திக்கிறார்கள். அவர் நிகழ்ந்த அனைத்தையும் தம் இதயத்தில் வைத்துக்கொண்டு சிந்தித்தார். அன்னை மரியாள் இயேசுவை வெறும் பார்வையால் பார்க்கவில்லை, அவரை கட்டி அணைத்தார், அவரை பாதுகாத்தார், அவரை அன்பு செய்தார். அதே போல நம்மையும் அவர் தாய்மையுடன் அணைக்கிறார். வாழ்க்கை புரியாத நேரங்களிலும் கடவுளை நம்ப நமக்கு கற்றுத்தருகிறார். இன்று நம்மிடம் நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி எதுவென்றால், நாம் கடவுளின் அரவணைப்பை நம்பிக்கொண்டு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறோமா, அல்லது தனியாக இருப்பவர்கள் போல பயத்தோடு வாழ்கிறோமா? முதல் வாசகத்திலே ஆரோனின் ஆசீர்வாதத்தை கேட்கின்றோம். மிக அருமையான ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்கட்டும், கர்த்தர் தமது முகத்தை உன்மேல் பிரகாசிக்க செய்யட்டும். இது வெறும் வாழ்த்து அல்ல, இது ஒரு உண்மை. கடவுள் நம்மை அன்போடு நோக்குகின்றார். நம்மை மறக்கவில்லை, நம்மை கைவிடவில்லை. திருத்தூதர் பவுல் சொல்கிறார், நாம் மக்களாக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கடவுள் தம் மகனை அனுப்பினார். மரியாவின் வழியாக நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறினோம். இனிமேல் நாம் பயத்தின் அடிமைகள் அல்ல, அமைதியின் உரிமையாளர்கள். இதை கவனியுங்கள். நாம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற அந்த ஜெபத்தை ஜெபிக்கும் பொழுது அது ஒரு பழக்கம் அல்ல. நாம் உண்மையிலேயே அன்பு செய்யப்படும் பிள்ளைகள்.
மரியாள் நம்மை அனாதை அனாதைகளாக விட்டுவிடவில்லை, மாறாக மக்களாக வாழ உதவுகின்றார். இன்று உலக அமைதி நாளும் கூட அன்னை மரியாள் மரி அமைதியின் தாய். ஏனெனில் அவர் அமைதியின் இளவரசனை இயேசுவை உலகிற்கு கொடுத்தார். அமைதி என்றால் சண்டை இல்லாத நிலை மட்டுமல்ல, நான் கடவுளால் அன்பு செய்யப்படுகிறேன் என்ற ஆழமான நம்பிக்கைதான் உண்மையான அமைதி. அந்த அமைதி நம்மிடமிருந்தால் இதயத்தில் அமைதியை காக்க முடியும். மன்னிப்பின் மூலம் உறவுகளை சீர் செய்ய முடியும். குடும்பம், கவலை, வேலை, சமூகத்தில் அமைதியை கட்டி எழுப்ப முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டை அன்னை மரியாளோடு தொடங்குவோம். வாழ்க்கை ஒரு விபத்து அல்ல, கடவுளின் கொடை. நம் பயங்கள், நம் கனவுகள், நம் குடும்பங்கள் அனைத்தையும் அன்னை மரியாளிடம் ஒப்படைப்போம். ஜெபிப்போமா? அன்னையே, இந்த புதிய ஆண்டில் எங்களை கைப்பிடித்து நடத்துங்கள். கடவுளின் அரவணைப்பை நம்பிக்கொண்டு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளவும், அன்பு செய்யப்படும் பிள்ளைகளாக வாழவும், அமைதியை உருவாக்குவோராக மாறவும் எங்களுக்கு துணை நின்றருளும். இயேசுவின் நாமம் வாழ்த்தப்படுவதாக.